ஐயா, என் உயிர் மக்களே, என்னுடைய அண்ணன் தம்பி, எங்கள் ஆத்தா பணத்தையும் உங்களை நினைக்கிறேன், என்னுடைய அன்பு சகோதரத்தையும் நினைக்கிறேன். உங்களோட வந்து வைத்தியத்துக்கு வந்த வைத்தியத்துக்கு வந்த நோயாளியாவோ இல்லை வேறு மாதிரியே நினைக்கல. பதினெட்டு சித்தரில் என் கூட ஒரு ஆள் இருக்காங்க. அதாவது தம்பி, இந்த கையை தோள்பட்டையில் தொடுங்க, நல்லா தொடுங்க, இன்னும் ஏற்றுங்க. இந்த மாதிரி தொட்டு எத்தனை நாளாச்சு?
ரெண்டு மாதம் ஆச்சுங்க.
இதுக்கு முன்னாடி எத்தனை வைத்தியம் பார்த்துருக்கீங்க? என்னென்னு உண்மையை சொல்லுங்கள்.
ரெண்டு மாதமாக வைத்தியம் பார்த்தேன். பதினெட்டு கட்டு கிட்டத்தட்ட போட்டேன்.
எந்த ஊரில்?
ஆமாம், நம்ம மண்டபத்தில் ராமநாட்டிலே
ராமநாதபுரம்.
ராம்நாட்டில். எத்தனை நாட்டு போட்டிருக்கேன்?
பன்னெண்டு கட்டு போட்டேன்.
என்கிட்ட எத்தனை நாட்டு போட்டிருக்கேன்?
உங்கள்கிட்ட ரெண்டு இது ரெண்டாவது கட்டு. இப்படி கூட கையை என்னால் வைக்க முடியாது.
ஏன்னா ஏன்னா உன் கை மடக்க முடியாமல் இருந்தால் உங்கள் அம்மா உண்மையை சொல்லுவா. உங்களை பார்க்க பார்க்க உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். அம்மா உண்மையை சொல்லுங்கம்மா.
நான் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பக்கத்தில் மண்டபத்துலேருந்து நான் வர்றேன். என் பையன் அடிபட்டு ரெண்டு மாதம் ஆச்சு. கை சுக்கு நூறாக நொறுங்கிருச்சு, எல்லா எலும்புமே நொறுங்கிருச்சு. வெளியில் வச்சு நான் பார்த்தேன், வசதி இல்லை எனக்கு ஆஸ்பத்திரியில் வச்சு பார்க்க. அப்போ கட்டு கட்டுறோன்ற பேரில் ராம்நாட்டில் ஒரு இடத்துல கட்டு கட்டினேன். பன்னிரெண்டு கட்டு போட்டேன், எந்த ஒரு இதுவுமே இல்லை. சாமியை நான் செல்லு மூலியமாக தான் பார்த்தேன். என் தம்பி மகன் காமிச்சான். அது மூலியமாக வந்து இப்போ ஒரு கட்டு முதல் கட்டு போட்டான். முதல் கட்டு போட்டதுலேயே என் பையன் தன்னால் இந்த கையை தூக்கிட்டான். இந்த கையினுடைய இது இல்லாமல் இந்த கையை அவனால் என்ன செய்ய முடியாது, தொங்க வைக்க முடியாது, திருப்பி எடுத்து போட முடியாது. ஆனால் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கான் அப்படின்னா சாமியோட இதில் தான் என் பிள்ளையோட கை ரெடியாச்சு. என் பிள்ளையோட கை எப்படி இருக்குன்னா எல்லாருமே பாருங்க. இந்த இருக்கு அவனுடைய எக்ஸ்ரே. இதில் இருந்து இந்த கிராச்சு, இது இந்த எலும்பு, இந்த எலும்பு எல்லாமே சுக்குநூறாக நொறுங்குனது. இன்னைக்கு கை இந்த அளவுக்கு கொண்டு தலையை வரைக்கும் தொடுறான் அப்படின்னா இது ரெண்டாவது கட்டில் இதாயிடுச்சு, இந்த அளவுக்கு தூக்கிட்டான்.
நல்லா கையை தூக்கி தலையில் வை. ஆ அப்படியே எங்களை வை. ஆ அப்படியே இந்த மாதிரி வச்சு பின்னாடி பரட்டி வைக்கணும் தம்பி.
அதான் உண்மை.
இந்த மாதிரி வைக்கப்படாது.
இதில் எதுவும் இதெல்லாம் இல்லை.
ஐயா நல்லா கேட்டுக்கோங்க. எங்கள் அப்பனா இருந்தாலும் சரி, எங்கள் ஆத்தாவாக இருந்தாலும் சரி, எங்கள் அண்ணனாக இருந்தாலும் சரி, என் சொந்தமாக இருந்தாலும் சரி, என் மச்சனாக இருந்தாலும் சரி, என் மாமனாக இருந்தாலும் சரி, மக்கள் மாதிரி தான் மக்களோட மக்களை என்கிட்ட வந்து வைத்தியம் பார்க்கணும்.
பன்னிரெண்டு கட்டு போட்டேன், எந்த ஒரு இதுவுமே இல்லை.
இந்த அராஜகப்படுத்தி இந்த சொந்தக்காரன் நான் தெரிஞ்சாலு நான் பெரிய ஆளு, இதுக்கெல்லாம் இந்த பாண்டிக்கிட்ட வேலையாகாது. மக்களே, என் காரை அடித்து நொறுக்கிட்டு போயிட்டாங்க. இதில் யார் யார் பார்த்தது? யார் யார் பார்த்தது? என் கண்ணாடி உடஞ்சி ஒரு கண்ணாடி ஏழாயிரம் ரூபா, ரெண்டு கண்ணாடி பதினாலாயிரம் ரூபா. அந்த கண்ணாடியை சாதாரணமாலாம் உடைக்க முடியாது. அதில் பட்டன் சிஸ்டம், அந்த பட்டனை அமுக்குனா தான் திறக்கும். இதை நல்லா வலுவானால்தான் உடம்பை வச்சு திருகி ரெண்டு நிமிஷம் ஆகும் ஒரு கண்ணாடியை உடைக்க. அப்போ நாலு நிமிஷம் இந்த கண்ணாடியை உடைச்சிருக்கேன் அப்படின்னா இம்புட்டு இருபத்தி நாலு மணி நேரமாக ஆள் என் பக்கத்துலேயே இருக்குது. அப்படி இருக்கையில் இவ்வளோ சேஃப்டி இல்லைன்னா என்னுடைய உழைப்பை இந்த சேவையை உங்களுக்கு பண்ணப்படாது. உனக்கு இம்புட்டு கோடி வாங்கிக்க, என்னைய ஒதுங்கிக்கன்னு சொல்ற. நான் ஒதுங்கிக்கவா, இந்த சேவையை செய்யவா?
இந்த சேவை செய்யுங்க.
சொல்லுங்கய்யா.
எங்களை மாதிரி ஏழைகளுக்கு நீங்க உங்களுடைய சேவைகளை செய்யுங்க கண்டிப்பா. நாங்க தோண நிற்போம்.
இந்த சேவை செய்யணும்னா எனக்கு எந்த பாதுகாப்புமே இல்லை. என்ன பண்ணலாம்?
உங்களுக்கு நாங்க இருக்கோம் பாதுகாப்புக்கு
எனக்கு பாதுகாப்பு இல்லையா?
என்னுடைய கண்ணாடியை உடைக்கிறவன் நாளைக்கு தள்ளி நின்னு என் மண்டையை உடைக்க மாட்டோம்னு என்ன நிச்சயம்?
மக்களாகிய நாங்க இருக்கோம் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா அரசாங்கம் உங்களுக்கு கொடுக்கட்டும் பாதுகாப்பு கட்டு நீங்க கேளுங்க.
மக்களே, இந்த உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு இந்த மூலிகை மருந்து புத்தூர்கட்டு பாண்டி நுட எண்ணெய், கையால் வலி, நரம்பு வலி, நாள்பட்ட பிரச்சனை, ரத்தக்கட்டு, சுளுக்கு, வெரிகோஸு, பத்து அரிப்பு, முடக்குவாதம், இந்த நீர்க்கட்டு, இந்த நாள்பட்ட பிரச்சனை, இடுப்பு வலி, ஜவ்வு வலி, எங்கே எங்கே ஜவ்வு கிழிஞ்சிருக்கோ என்னுடைய மூலிகை மருந்து அந்த ஒரு பாட்டில் எண்ணெய் தேய்ச்சி முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு எல்லா குணமும் மாறியும். மற்ற செலவு நீங்கள் எண்பது லட்சம் அழைச்சிருக்கலாம், எண்பது ஆயிரம் செலவழிச்சிருக்கலாம். அந்த காசை மறுபடியும் போய் செலவழிக்காத அளவுக்கு என்னுடைய தெய்வமும் என்னுடைய அருள் பெற்ற சிங்கம்புணரி சேவமூர்த்தி ஐயனாரும் இந்த பதினெட்டு சித்தரில் என் கூட ஒரு ஆள் இருக்காங்க. அவங்களும் தயார் பண்ணி என் கூட என்னுடைய வைப்ரேஷன், என்னுடைய பார்வை, என் இடத்துக்கு வந்துட்டு போகிற வைப்ரேஷன் எல்லாம் என் தெய்வம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பதினெட்டு பேரில் ஒரு ஆள் கொடுப்பாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், சொந்தம் சுருத்து அங்காளி பங்காளி அப்படின்னு வராமல் மக்களோட மக்களை வாங்க, மக்களாகவே பாருங்கள். அதை விட்டுவிட்டு நம்மளுக்கு வேண்டிய ஆள் தானே, நம்மளுக்கு அப்படி இப்படின்னு இந்த சில எண்ணங்களை வச்சுக்கிட்டு எனக்கு சில விவரங்களை கொடுத்து எனக்கு பிரச்சனைகளை கொடுத்து என் மச்ச என் மக்களுக்கு இந்த வைத்தியத்தை பார்க்காத, அதை பண்ணாத, நீ இவளை வாங்கிக்க, நீ அவளை வாங்கிக்க, நீ பேசாமல் விட்டுருங்கிறிய. நான் வந்து மக்கள் சேவை செய்யவா, அவங்க கொடுக்குற காசை வாங்கிட்டு உட்காரவா?
செய்யுங்க, உங்க மேல நம்பிக்கை வச்சு உங்க இது மேல நம்பிக்கை வச்சு இத்தனை மக்கள் வந்திருக்காங்க.
எனக்கு வந்து என்னுடைய இடத்துல எனக்கு பாதுகாப்பு இல்லை, என்ன பண்ணலாம்?
உங்களுக்கு பாதுகாப்பு நாங்க இருக்கோம்.
நாங்க இருக்கோம் பாதுகாப்பு, நாங்க இருக்கோம் பாதுகாப்புக்கு.
உங்களுக்காண்டி நான் இறங்குறேன். சப்போஸ் எனக்கு ஏதாவது பிரச்சனைனா மக்கள் நான் கூப்பிட்டுருவேன்.
வாங்க.
எனக்காண்டி கூப்பிட கிடையாது. எனக்கு நான் பாட்டுக்க ஆண்டவன் கொடுத்துட்டேன், உட்காந்து நான் பாட்டுக்கு சாப்பிட்டுவிட்டு என் ஃப்ரெண்டுகளோட ஏன் நான் ரெண்டு மஞ்சட்டு மாடை வச்சுருக்கேன், ஜல்லிக்கட்டில் இறக்கி விட்டு வெள்ளையும் சொல்லியமா சட்டையை போட்டு வெளியே போயிடுவேன். இந்த சேவை நான் தொடரணும் பண்ணோம்னா எனக்கு மிக மிக சேஃப்டி வேணும், எனக்கு எனக்கு பாதுகாப்பு வேணும். என்ன பண்ணலாம் ஐயா?
பாதுகாப்பு நாங்க
பார்த்துக்கோங்க. உங்களால் மக்கள்னாலாம் புரிஞ்சா பாருங்க, இல்லைன்னா இந்த அம்மா சொல்கிற மாதிரி என்னம்மா சொல்றீங்க?
உங்களுக்கு அரசாங்கம் ஒன்றும் பாதுகாப்பு கொடுக்கட்டும். ஏன்னா சில ம லட்சக்கணக்கை கொண்டு போய் நம்ம கொட்டி இருப்போம். எல்லாருமே என்னைய மாதிரி எல்லாருமே லட்சக்கணக்கில் நீங்கள் எல்லாமே கொட்டி இருப்பீங்க. அதனால இங்கே வந்து சரியாகுது அப்படிங்கும்போது அரசாங்கம் ஒரு இவங்களுக்கு ஒரு போலீஸையோ பாதுகாப்புக்கு இது பண்ணட்டும். அதுக்குண்டானது அரசாங்கம் கொடுக்கலைனாலும் ஐயா அவங்களே அவங்க சம்பளத்தை கொடுத்து பாதுகாப்புக்கு வச்சுக்கிறட்டும். இது என்னுடைய கருத்து.
உங்களோட கருத்து? ஏன்னா இன்னைக்கு என் கண்ணாடியை உடைச்சாலும் நாளைக்கு என் மண்டையை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா,
பார்த்துக்குங்க. யாரும் சொந்தம் சுருத்துன்னு வந்து பார்க்க வேண்டாம், மக்களோட மக்களாக வந்து பாருங்க.
பாதுகாப்பு தான் முக்கியம்.
பதினெட்டு பேரில் ஒரு ஆள் என் கூட இருப்பாங்க. என்கிட்ட வந்தாலும் ஒரு பிள்ளைக்கு இது வரைக்கும் குறை இல்லை. என் மூலிகை மருந்தை தேய்ச்சாலும் அவ்வளோ பேரும் நல்லா போயிட்டு மறுபடியும் திருப்பி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. மாத்திரை ஓட்டிஞ்சாமி, நான் மருந்து ஓட்டிச்சாமி, எனக்கு அதெல்லாம் கேட்கல, உங்கள் மருந்தை தேய்ச்சதுக்கப்புறம் நாங்கள் நல்லா இருக்கோம், இன்னைக்கு எங்களுக்கு செலவு இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த சேவையை செய்யக்கூடாது, எங்களுக்கு வருமானம் போச்சுங்கிறாங்க. என்ன பண்ணலாம்?
உங்க சேவையை நீங்க தெய்வத்து மேல பாரத்தை போட்டு நீங்க உங்க சேவையை செய்யுங்க. மக்களாகிய நாங்க எல்லாருமே உங்களுக்கு உறுதுணையா இருப்போம்.
புத்தூர்கட்டு பாண்டி, சிங்கம்புணரி, சிவகங்கை மாவட்டம், சக்தி கோழிப்பண்ண அருகில். இந்த வழியாக வந்தால் போலீஸ் ஸ்டேஷனு, இந்த வழியாக வந்தால் பஸ் ஸ்டாண்டு. தெரிஞ்சு விவரமாக வாங்க. நாளைக்கு டோக்கனை இன்றைக்கு கொடுத்துட்றாங்க, நாளான்னைக்கு டோக்கனை அடுத்த நாள் கொடுக்குறாங்க. இந்த வாதம் சம்மந்தப்பட்டது, இந்த தைலம் வாங்குறது எல்லாமே டோக்கன் கணக்கு இல்லை. வாங்கிக்கிட்டு நீங்கள் தேய்ச்சி பாட்டு திருப்பி தேவைன்னா நம்பரை புக் பண்ணிட்டு கட்டுங்க, இல்லைன்னா அதே மருந்து வாங்கிட்டு போங்க. என்னோட
இங்கே வாங்கிக்கிறலாமா ஐயா?
நான் சொல்கிறேன், இந்த இடத்த பாருங்கள். இந்த வழியாக வந்தால் போலீஸ் ஸ்டேஷன் வழி கொட்டாம்பட்டி, இந்த வழியாக வந்தால் திருப்பத்தூர் வழி.
இனிமேல் தானே.
தயவு செய்து மழை வருது மக்களே. புத்தூர்கட்டு பாண்டி, புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாக மதிய உணவு வந்துடும். எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். ரெண்டாவது, இப்போ காலையில் ஆறு ஆறு டீ சாப்பிட்டது. இது மாதிரி என் தெய்வத்துக்கு என் மக்கள் காத்துக்கிட்டு கிடக்கிறதுக்கு உங்களை பசியோடையும் பட்டினியோடையும் இந்த உயிர் உள்ளவரோட நான் உங்களை விட மாட்டேன். இருங்க, நான் கூப்பிடுறேன். ஐயா வர்றேன், இருங்க. சிங்கம்புணரி, சிவகங்கை மாவட்டம். என் உயிர் மக்களே, அம்மா அம்மிக்கு நடந்து வாம்மா, எடுத்து தூக்கி.
நடந்து
வெரி குட், சூப்பர்மா, ரொம்ப சந்தோஷம். அம்மா, இந்த அம்மாவை எப்படி தூக்கிட்டு வந்தான்னு நீங்கள் பார்த்தீங்களா?
ரெண்டு பேர் தூக்கிட்டு போனாங்க சார்.
தூக்கிட்டு போனாங்க. ஆண்டவன் என்னோட என்னோட இடம், என்னுடைய பார்வை, என் கை எப்படி இருக்கு பார்த்தியா?
நல்லா இருக்குங்க சார்.
ஐயா, உங்கள் அம்மாவுக்கு எத்தனை வருஷமா எத்தனை மாசமா இருக்கு?
நாலு மாசமா கால் முறு முறிஞ்சிருச்சு.
என்ன பிரச்சனை சொல்லு. சரி,
ப பெட்லேருந்து கீழே விழுந்துட்டாங்க, முறிஞ்சிருச்சு அந்த இடம்.
சவுண்டா சொல்லியா?
கால் முறிஞ்சிருச்சு சாமி அந்த இடம்.
எத்தனை இடத்துல பார்த்த?
பெட்லேருந்து நாலு மாதம் துறையூரில் பார்த்தேன், அங்கே கட்டு போட்டு விட்டாங்க.
ஆ,
அதுக்கப்புறம் நடக்க முடியாமல் தான் இருந்தாங்க. இப்போ இங்கே நாலு மாசமா படுத்த படுக்கையாக தான் இருந்தாங்க.
இந்த அம்மாவை எத்தனை நாளாக படுக்க படுக்க? இப்போ எப்படி இருக்கேன் வந்தானே?
ஆ நல்லா இருக்கு சார்.
நான் எத்தனை இடம் போட்டிருக்கேன்?
ஒரே கட்டு தான் சாமி, இப்போ தான் போட்டிருக்கீங்க.
நான் எப்போ நடக்க வச்சேன்?
இப்போ நடக்க வச்சுட்டீங்க உடனே.
இதுதான் என்னுடைய கணக்கு. ஐயா, என் உயிர் நண்பர்களே, நீங்களாம் எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருமே எங்கள் அப்பா, எங்கள் ஆத்தா, எங்கள் அண்ணன், என் தம்பி, என் உயிர் மக்கள் அம்புட்டு பேர்ட்டையும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய பார்வை, என் கை, என் கை படணும், என் இடத்துக்கு வரணும். இதெல்லாம் வந்தால் தெய்வ சக்தி ஒன்று இருக்குது. பதினெட்டு பேரில் என் கூட ஒரு ஆள் இருக்காங்க. சைஸே சொல்கிறேன்.
சாமி நம்ம
ஐயா இருங்கய்யா, சொல்ல விடுங்கய்யா. நீங்களாம் சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா? யார் யார் சாப்பிட்டது?
எல்லாரும் சாப்பிட்டாங்க, எல்லாரும் சாப்பிட்டாங்க.
இங்கே அண்ணா நான் போட்டாலா போடலையா சொல்லுங்க.
போட்டாங்க போட்டாங்க போட்டீங்க.
நான் இன்னும் சாப்பிடல. நான் சாப்பிட்டேண்ணா?
சாப்பிடலைங்க சாப்பிடலைங்க.
அதான் கணக்கு. நான் குறியில் இருக்கேன், விரதத்தில் இருக்கேன். இந்த அம்மா நடந்து இந்த மாதிரி நின்று நாலு மாதம் ஆச்சு. ஒரு செகண்டில் லட்ச ரூபா காசை சாதாரண வைத்தியத்தை தான் பார்க்குறேன். அம்மா இருமா, அவசரப்படாத. இப்போ எப்படி இருக்கு?
பரவாயில்லப்பா.
யார் உன்னை காப்பாற்றினது?
நீங்கள் தான்.
இது வரைக்கும் வேற இடத்துல பார்த்தியா எப்படி இருக்கு? இது எப்படி இருக்கு?
நடக்க மாட்டாம தான் இருந்தேன்.
இப்போ நடக்க வருதா இல்லையா?
இப்போ நடக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம்.
சரி, உன்னை ஆண்டவன் காப்பாற்றுவேன். ஐயா, என் உயிர் மக்களே, அம்புட்டு பேரன்னு சொல்கிறேன், இந்த சேவையை பண்ணப்படாது, நீ வந்து வெளியாயிரு, உனக்கு இம்புடு காசு தர்றேன் அம்புடு காசு தர்றேன்னு வெளியிலேருந்து வருது. நான் அந்த சேவையை பண்ணவா வேண்டாமா?
பண்ணுங்க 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 சாமி.
ஆனால் என்னைய படுத்த எங்கள் அப்பா எங்கள் ஆத்தா மாதிரி சொல்கிறேன், யாரும் என்னைய தப்பாக நினைக்காதீங்க. ரூல்ஸ் படி என் சாமிக்கு நாங்கள் நைட்டு மந்திரிச்சிடுவோம். இந்த டோக்கன் படி தான் நாங்கள் பார்க்க முடியும். மறுநாள் பார்க்குறதா மறுநாள் ஏற்றுக்கிட்டு போங்க. இதே மாதிரி இந்த அம்மா மாதிரி சௌரி மாதிரியே. அதை விட்டுவிட்டு நான் வந்துட்டேன், கரூர்லேருந்து வந்துட்டேன், பெங்களூர்லேருந்து வந்துட்டேன், ஒசூர்லேருந்து வந்துட்டேன், நான் மதுரையிலேருந்து வந்துட்டேன், மெட்ராஸ்லேருந்து வந்துட்டேங்கிற வார்த்தையை நிப்பாட்டுங்க. உங்களுக்கு என் கை படுறதுக்கு எப்போ நேரமோ அப்போ பட்டணும். இந்த வாதம் சம்மந்தப்பட்டதுக்கு ஃபுல்லாக கிளியர் பண்ணாது. மறுவாதம் வரவிடாமல் நான் காப்பாற்றுவேன். இந்த இளம்பல வாதம் சூம்பாமல் நான் காப்பாற்றுவேன். மற்றபடி இந்த நாள்பட்ட வலி, வேதனை, ரத்தக்கட்டு, சுருக்கு, இடுப்பு வலிக்குது, சவ்வு வலிக்குது, நாள்பட்ட பிரச்சனையாக இருக்குது. எல்லாருமே மருந்து வாங்கி தேங்க, தேய்ச்சி விட்டு திருப்பி வாங்க. கட்டணங்களை உங்களுக்கு கட்டணமா இல்லை வேண்டாமான்னு நானே சொல்லிடுவேன். தயவுசெய்து சொல்கிறேன், உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்றேன். இருக்கிற ஆள் டோக்கன் இருக்க ஆள் மட்டும் கட்டுங்க. டோக்கன் ஆள் மருந்து வாங்கிட்டு போய் தேய்ங்க, அதுக்கப்புறம் வாங்க. நாளைக்கு உள்ள ஆள் இன்றைக்கி வராதிய, இன்றைக்கி உள்ள ஆள் மட்டும் இருங்க. தயவுசெய்து சொல்கிறேன், நான் குறியில் வைத்தியம் பார்க்குறாரு.
இந்த நேற்றே டோக்கன்
அது மாதிரி சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம், இந்த பக்கம் வழியாக வந்தால் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம், இந்த பக்கம் வழியாக வந்தால் பஸ் ஸ்டாண்டு பக்கம், ஆத்துக்கால் ரோடு, இதுதான் என் வீடு. பார்த்துக்குங்க. தயவுசெய்து சொல்கிறேன், என்னை வந்து நல்லா வைத்தியம் பார்க்க விடுங்க. எல்லாரையும் நான் காப்பாற்ற பிறந்திருக்கேன். நான் பிறந்ததே இந்த பரப்பு உங்களுக்காண்டி தான். உங்களுக்காண்டி வேணுமா வேண்டாமா?
தொண்டுள்ள எல்லாத்துக்குமே செய்யணும் சாமி.
இது வரைக்கும் நானும் எம்புட்டே பேருக்கு வைத்தியம் பார்த்துருக்கேன். உண்மையாக மனசார யாருமே தப்பாக கூட கமாண்ட் போடல, யாருமே போட கிடையாது. எம்புட்டோ மருந்து கொடுத்துருக்கேன், யாருமே போட கிடையாது.
உண்மையா இருக்குல்ல, பார்த்துட்டு உண்மையை நம்பி தான் வந்துட்டோம்.
அப்படி அவன் போடுறேன் அப்படின்னா அவன் போடுறேன் அப்படின்னா ஒன்று என்னைய மாதிரி
காசு ப காசு பறிக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் குறுக்க உங்களை நிப்பாட்டணும்னு நினைப்பாங்க. அதுக்கெல்லாம் இடம் இடம் கொடுத்துறாங்க. மனசாட்சிக்காக நீங்கள் செயல்படுறீங்க.
நான் குறியில் இருக்கேன்னு சொல்லுங்க.
உ- உங்களால் வந்து எங்களுக்கு எல்லோருமே இல்லாதவங்க மக்கள் மக்கள் தான் கஷ்டம் கஷ்டப்படுற மக்கள் தான் வாழ வைக்கிறீங்க.
நீங்க குறியில இருக்கீங்க.
அதனால் வந்து எல்லாருக்குமே நல்லது செய்யறதை இதை நிறுத்திடாங்க.
ஐயா, பெரிய பெரிய இடத்துக்கு ஒன்றத்துக்குமே புண்ணியம் இல்லாதவங்களாம் மாநாடு ஓடுறேன், கூட்டம் போடுறேன், எம்பிட்டு முட்டை போறிய நேர்மையாக உங்களுக்காண்டி நான் உழைக்க பிறந்திருக்கேன்.
சொல்லியிருக்கு.
சப்போஸ் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னுடைய மக்கள் சேவையை தடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட கிருமிகள் இருக்குது.
அந்த சிவனே வந்து எங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி, அந்த சிவனே வந்து எங்க ஐயா மூலியமா ஆசீர்வாதம் பண்ற மாதிரி.
நான் நான் வந்து நான் வந்து மனுஷனா இல்லை கடவுளா இல்லை சித்தரான்னு எனக்கே தெரியலப்பா. ஆனால் பதினெட்டு பேரில் ஒரு ஆள் என் கூட இருக்காங்க.
இல்ல சிவன் தான், சிவன் தான்.
என்னுடைய இடத்துக்கும் என்னுடைய பார்வைக்கும் என் வைப்ரேஷனுக்கும் ஆண்டவன் துணை இருக்கேன். தயவுசெய்து சொல்கிறேன், என்னுடைய சேவை தடைப்பட்டுருச்சு அப்படின்னா மக்கள்கிட்ட சொல்லுவேன், அன்றைக்கு என்னுடைய மக்கள் ஐம்பது பேரும் நான் யாருன்னு காமிப்பா. உண்மையா பொய்யா?
நீங்க திரு நீங்க நீங்கள் ஒரு திருவண்ணாமலை தீபம் மாதிரி எல்லாத்துக்கும் இதாக காட்டணும், அவ்வளோ வெளிச்சத்தை காட்டிக்கிட்டீங்க.
சிங்கம்புணரி இனிமேல் நான் இந்த மாதிரி நடக்கலாம். சிங்க இரு நான் வரேன். சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம். ஐயா நாளைக்கு வந்து டோக்கன் புக் ஆயிருச்சு. மருந்து மூலிகை மருந்து வாங்குறாலும் வாங்கிட்டு போகலாம். கட்டு கட்டணும்னா டோக்கனை வாங்கிட்டு கட்டு கட்டலாம். நாள்பட்ட பிரச்சனைக்கு என்ன வாங்கி தேய்ங்க. ரத்த ஓட்டம் சீரானோன்னா வந்து கட்டிக்கோங்க. சும்மா நான் வந்துட்டேன் அப்படின்னு கட்டணும்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ உங்கள் பிரச்சனையை சரி பண்ணிட்டு வாங்க. என் மருந்து புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நுட என்ன உங்கள்கிட்ட பேசும். அதுக்கப்புறம் கட்டு கட்டணுமா என்னட்ட வந்து காமிங்க. தேவைன்னா கட்டுவான், இல்லைன்னா வேண்டாம். நாளைக்கு டோக்கனும் புக் ஆயிருச்சு. தயவு செய்து சொல்றேன், நாளைக்கு டோக்கனும் புக் ஆயிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை வந்துடாதீங்க, திங்கக்கிழமை மணிக்கு வாங்க, டோக்கனை புக் பண்ணுங்க. என் கை போடணும், நான் என் பார்வை பார்க்கணும்னா அது மாதிரி பார்த்துக்குங்க. பாப்பா நல்லா வாடா, அமைக்கி வாடா, வாடா தம்பி. என்னை பார்த்தா ஐயா நல்லா இருறா, நீ கீழே ஊன்றா, இந்த காலை குதிய ஊன்றா, நல்லா நிமிர்றா, ஊன்றா, இன்னும் கொஞ்சம். ஆ இந்த அளவுக்கு கொண்டு எவ்வளோ வருஷமாச்சு?
ஒன்றரை வருஷம் ஆச்சு.
இந்த மாதிரி வெளியில் நீ ஆப்ரேஷன் பண்ணி உன் காலு சதகதான் எல்லாமே பிடிச்சி ஸ்டெக்காக இருக்கு.
ஆமாம்,
இந்த மூலிகை மருந்து பட்ட எவ்வளோ நேரத்தில் உனக்கு கொஞ்சம் தைரியம் வந்துச்சு?
அஞ்சு நிமி அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை.
இந்த மருந்தை மட்டும் தெய், உனக்கு கட்டு வேண்டாம். புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நோட என்ன உங்களை மாதிரி ஆளுகளை காப்பாற்றுறதுக்கு தான் நான் இருக்கேன். உனக்கு கட்டே தேவையில்லை. எந்த ஊருப்பா?
பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை. எத்தனை நாளாக இருக்கேன் எனக்காண்டி?
மூணு நாளாக இருக்குது.
மூணு நாளாக இருக்க. உனக்கு கட்டு வேண்டாம், நான் மருந்து தேய்ச்சி விட்றேன். ஐயா இந்த பையன் நடந்ததை யார் யார் பார்த்தது, யார் யாருக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியும்? இந்த பையன் வரையில தனியாக வர முடியாது. யார் யார் பார்த்தது? உள்ள வந்து சொல்லியா, உள்ள வந்து வாயா. யார் யார் பார்த்தது?
எல்லாரும் தானே பார்த்தோம்.
தள்ளு தள்ளுங்க தள்ளுங்கய்யா. நீங்களாம் உள்ள பார்த்துருக்க மாட்டியா? ஐயா வர வரையில ஒரு ஆள் கையை பிடிச்சிட்டு தான் வந்த. கையை பிடிச்சிட்டா? ஆ கையை பிடிச்சிட்டே வந்தாங்க. இப்போ தம்பி தனியாக நடக்கிறாப்புல. ஒன்றரை வருஷத்து பிரச்சனையா? இந்த யார் யார் பார்த்தது கையை பிடிச்சிட்டு வந்ததை?
நாங்கள் எல்லாருமே பார்த்தோம்.
பார்த்துங்க. பாப்பா வெளில வாடா, நல்லா அமைக்கி வாடா. என்னால முடிஞ்ச அளவுக்கு உன்னை காப்பாத்துறப்பா. பாப்பா போதுமாடா சாமி, நல்லா இருறா. இந்த பையன் வரையில ரெண்டு பேரும் கையில் பிடிச்சிட்டு வந்தாங்க. பாப்பா பையன் விழுந்துடா. டேய் நீ போடா, நான் பார்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தனியாக நடந்து வந்தாரா, ஆள் பிடிச்சிட்டு வந்தாளா? உண்மையை சொல்லுங்க.
ஆள் பிடிச்சி வந்தாங்க, ஆள் பிடிச்சிட்டு வந்தாங்க.
இப்போ
அவரே தனியா வர்றாரு.
நீ சொல்லக்கூடாது, நீ என்னட்ட வேலைக்கு பார்க்குறாள் கொன்றுவேன்.
தனியாக தனியாக தான் வரேன்.
நீ பார்த்தாலும் நீ சொல்லக்கூடாது. அடுத்து உதவி சொல்லணும், நீ என்கிட்ட வேலை பார்க்குறாள் என்ன ஞாபகம் பண்ணி வச்சுக்க. அடுத்து இவ்வளோ சொல்கிறதையும் கேட்கணும். நீ என்ன மயிருக்கு சொல்கிற, கடுப்பாயிருவேன். ஐயா இவர் ஆறு ஆறு தனியாக நடந்து வைக்க முடியாது, ஆள் பிடிச்சிட்டே வந்தா. இப்போ தனியாக வர்றாரா இல்லை எப்படி?
இது மாதிரி இந்த எண்ணெய் லூஸாக லூஸாக உனக்கு கொஞ்சம் மாறிடும்டா தம்பி, உனக்கு கட்டு வேண்டாம். ஐயா நண்பர்களே, நான் தெய்வ குரலை பார்க்குறாள், வாடா வாடான்னு தான் பேசுவேன். எங்கள் அப்பா மாதிரி வயசால வாங்கையா போங்கையாம்பேன், எங்கள் ஐயா மாதிரி வயசால சாமிம்பேன். இதுதான் என்னோட உண்மை கணக்கு. நீங்கள் வந்துக்கிட்டு மரியாதை பேசு அப்படி பேசுனா உனக்கு ஒரு நாளைக்கு பிரச்சனை வரும். அன்னைக்கு வந்து பார்க்கல எனக்கு எவ்வளோ சக்தின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிற. உண்மையா பொய்யா? உண்மை. அதனால் தப்பாக கமெண்ட் ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி போயிடாமல் பார்த்து பேசுங்க. நான் ரோசக்காரன், கமாண்டில் என்னென்ன இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா எனக்கு தூக்கம் வராது. நான் நான் படுக்கிறதே மூணு மணி நேரமே. அந்த மூணு மணி நேரத்தில் எந்தெந்த நாய் என்னென்ன போட்டிருக்குன்னு பார்ப்பேன். தப்பாக போட்டிருக்க நாயை அப்படியே ரிமூவ் பண்ணிடுவேன். ஏன் அப்படின்னா என்னைய பார்க்குறதுக்கோ என் மக்களை பார்க்குறதுக்கோ உனக்கு அருகதை இல்லை. உண்மையா பொய்யா? நல்லவங்களுக்கு மட்டும்தான் என் பக்கம் இடம், கெட்டவனுக்கெல்லாம் என்னைய பார்க்க விடாது. உங்களோட கமாண்டே உங்களை தூக்கி விட்டுரும். சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எழுபத்தொம்போது நாற்பத்தொம்போது அறுபத்தொன்று. யாரும் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வந்துட வேண்டாம். யார் வந்தாலும் ஒரு நாற்பது டோக்கனு ஆன்லைனில் புக் பண்ணுவாங்க. மிச்ச டோக்கனு இங்கே லோக்கலில் வருவாங்க. முடியாத பட்சத்துக்கு எங்களால் முடிஞ்சதுக்கு உதவி பண்ணுவான். எத்தனையோ மக்கள் எப்படி எப்படி வர்றாங்கிறத இருபத்தி ரெண்டு மணி நேரமும் நான் உழைச்சி உழைச்சி பசியும் பட்டினமாக இருக்கேன். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், என் வகுத்தறிச்சல் ஆறு ஆளாயிராத. மக்களை நாங்கள் கஷ்டப்பட்டு காப்பாற்றுறோம். அந்த மக்களை காப்பாற்றுறவன்ட்ட உற்சாகப்படுத்துங்க, உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும்.
இதில் வந்து அவருக்கு ஹண்ட்ரட் ரூபா அவருக்கு முருகர் சிலை.
சவுண்டாக சொல்லுங்கள் சார்.
ஆ
மலேசியாவில் வந்து முருகர் சிலை ஹண்ட்ரட் ரூபா அவருக்கு கொடுக்குறான் அவருக்கு.
ஆ.
நீங்கள் வந்து இப்போ என்கிட்ட கட்டு கட்டியிருக்கீங்களா?
ஆமாம், கட்டு கட்டியிருக்கேன்.
எந்த இடத்துல கட்டியிருக்கு?
இப்போ இந்த கல்லாங்கயில் கல்லாங்கயில் கட்டியிருக்கேன்.
காலை கம்மிங்க, காலை கம்மிங்க. நீங்கள் வந்து எவ்வளோ எந்த எத்தனை இடத்துல வைத்தியம் பார்த்துருக்கீங்க?
நான் வைத்தியம் பார்த்தது நிறையா இடத்துல பார்த்துருக்கேன்.
இப்போ இந்த முருகன் மேலே ஆணையாக எப்படி இருக்குது?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சாமி.
எத்தனை வருஷமாக பிரச்சனை இருக்குது?
ஒரு ரெண்டே முக்கால் வருஷம்
இப்போ இந்த முருகன் மேலே ஆணையாக இப்போ ஒரு வீட்டில் எப்படி இருக்குது?
ஒரு கட்டில் கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு கால் ஒரு கால் கொஞ்சம் லைட்டாக வலி இருக்குது சாமி.
அதுக்கு இந்த எண்ணெய் தேய்ச்சிட்டே வாங்க. ஒரு வேளை கட்டிட்டு அப்புறம் நூறு ஆள் தேவைப்படல கட்டலாம். நீங்கள் மலேசியாவுக்கு போய் வேலை கையில் உங்களுக்கு வழி இல்லாத அளவுக்கு திருப்பி புத்தூர்கட்டு பாண்டி என்ன எடுங்க, திருப்பி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நோட நான் தந்துருங்க. வச்சு தேய்ச்சிட்டே வாங்க. உங்களை என்னைக்கு வர நீங்கள் கட்டு கட்டுறோம்.
இன்னைக்கு வச்சுருங்க சார்.
சரி, அப்புறம் இருந்து கட்டிட்டு போகலாம். முருகன் கொண்டாந்து வைங்க, உடச்சி வைங்க. ஐயா நண்பர்கள் அப்படி இருக்குன்னு. ஐயா என் உயிர் நண்பர்களே, தயவுசெய்து சொல்கிறேன், டோக்கன் இருக்கால் மட்டும் கட்டிக்கங்க. இந்த வாதம் இந்த வாதம் சம்மந்தப்பட்டாலாம் கட்டு கட்டி அது சரியாகாது. இந்த வாதத்தை மறுவாதம் தரவிடாமல் தடுக்கிறதுக்கு நான் பொறுப்பு. அதனால் மூலிகை மருந்து ரெண்டு நேரம் தேய்ச்சிட்டு சுடுதண்ணில் குளிச்சுக்கிட்டு வாங்க. மற்றபடி இந்த நாள்பட்ட பிரச்சனை, இடுப்பு வலிக்குது, சப்பு வலிக்குது, நரம்பு வலிக்குது, கால் வீங்கிருக்கு, கை வீங்கிருக்கு, ஊதி இருக்குது, கருப்பாக இருக்குது, எனக்கு வெரிகோஸாக இருக்குது, அங்கங்கே பத்தா இருக்குது, இது எல்லாமே என்னைய பார்க்கணும்னா அவசியம் இல்லை. என்னுடைய மூலிகை மருந்தை வச்சு தேய்ச்சிட்டு வாங்க. திருப்பி உங்களுக்கு என்ன தேவைப்படையில கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன நம்பரை புக் பண்ணிட்டு வந்து கட்டிக்கோங்க. நாளைக்கு கட்டுறதா இன்றைக்கி வந்து டோக்கன் புக் பண்ணணும்.
இந்த புதுசாக அடி விட்டுற காலுக்கு முந்நூறுரூவா உண்டு. அதனால் தயவுசெய்து இந்த பழைய ஆளுங்க நம்பர் இல்லாத டோக்கன் இல்லாதெல்லாம் மருந்து வாங்கி தேய்ச்சிட்டு வாங்க. இந்த மாதிரி பிரச்சனை உள்ள ஆளுங்க, ஹாண்டிகேப் இந்த மாதிரி பிரச்சனை உள்ள ஆளுங்க, முதுகு பிரச்சனை இருக்காலாம் மருந்து வாங்கி தேய்ங்க. என்னைய பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த காலு சும்பாது, கை சும்பாது, டெம்பராக இருக்கிறது லூஸ் ஆகும். இதைத்தான் காப்பாற்றேன். இதை தேய்க்கிறனால இவர் பழையபடி போயிடுவாங்கலாம் சும்மா கணக்கு. அவர் வந்து சூம்ப விடாது, இருக்க இருக்க அப்படி போவார், அதை போக விடாது. இதைத்தான் நான் காப்பாற்ற முடியும். மற்றபடி இது வரைக்கும் என்னோடய வீடியோ எத்தனை வீடியோ போட்டிருக்கேன், யாரையும் வாங்க மக்களே நான் காப்பாற்றுறேன்னு சொல்லக்கூடாது. என்னோட திறமையை மக்கள்கிட்ட காமிக்கிறேன். என்னைய தேடி பதினெட்டு பேரில் ஒரு ஆள் என் கூட இருக்காங்க. அவங்கள தேடி அவங்க என் வாசலுக்கு வர்றாங்க. இதுக்காண்டி நான் மைசூர்லேருந்து வந்துட்டேன், பெங்களூர்லேருந்து வந்துட்டேன், உங்களை நம்பி வந்துட்டேங்கிறதுக்கெல்லாம் சும்மா எனக்கு. இப்போ ஒரு தேட்டரில் படம் புக் பண்ணுறான், முந்நூறு டோக்கனு, முந்நூறுக்கு மேலே நான் வந்து கரூர்லேருந்து வந்திருக்கேன், பொள்ளாச்சிலேருந்து வந்திருக்கேன், சிங்கம்னா எனக்கு டோக்கன் கொடுங்க, நான் படம் பார்க்கணும்னா தேட்டரில் முடிஞ்ச மட்டும் தான் கொடுப்பேன். அப்படி அதுக்கு மேலே கொடுத்தா அடுத்த வீட்டு மடியில் போய் உட்கார முடியுமா? அதுவே கணக்கு. அதே மாதிரி பிளேட் புக் பண்ணியிருக்கான், முந்நூறு பேருக்கு தான் பிளேட்டு, இல்லை மூவாயிரம் பேருக்கு தான். மூவாயிரத்தி அஞ்சு பேர் வந்தால் அந்த பிளேட்டில் ஏற்றுவாளா? அதுதான் கணக்கு. தயவுசெய்து சொல்கிறேன், மதித்து என்னை தொந்தரவு கொடுத்தாம என் பார்வை, என் கை, என் இடம் எல்லாம் உங்களுக்கு படணும்னா தொந்தரவு கொடுக்குற ஆள் என்கிட்ட வர வேண்டாம். தொந்தரவு கொடுக்குற ஆள் மட்டும் என்னை பாட்டு போங்க, முறைப்படி வாங்க. சிங்கம்புணரி வாங்க சாமி. ஹலோ வைங்க. சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அதில் உடச்சி வந்தீங்க சாமி, அதில் மேலே வைங்க. இந்த உண்டியல் என் மக்களுக்காண்டி உள்ள உண்டியல்,
எது மேலே வைக்க?
அதை வைங்க, மேலாப்புல வைங்க. அவர் அங்கே வந்துட்டார். அவர் நேற்றே உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த உண்டியலே வந்துச்சு. அவர் கரெக்டாக வந்துட்டார். இது நான் செய்ய கிடையாது. பதினெட்டு பேரில் ஒரு ஆள் எப்படி வர்றாங்க, எப்படி வர்றாங்க, எப்படி போகிறாங்க, எப்படி எனக்கு கொண்டாந்து கொடுக்கலாம் தெரியாது. உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் மக்கள் சேவைக்காண்டியும் என்னுடைய ஆண்டவன் அருள் புரிக்கிறக்காண்டியும் நீங்களாம் எத்தனையோ குருக்கர், எத்தனையோ மக்களை பார்த்துருப்பிய, எத்தனையோ பேருக்கு நீங்கள் விபூதி கொடுத்துருப்பிய, என்னையை நீங்கள் தேடி வந்திருக்கிய, நீங்கள் நல்லா இருப்பியா போங்க. சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம் புத்தூர்கட்டு பாண்டி. அம்மா, அதாவது புத்தூர்கட்டு பாண்டி சிங்கம்புணரி அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக என் மக்கள் ஏன்னு கேளுங்க, சாப்பிடாம கிடக்குறிய, டோக்கன் முடிஞ்சுவோங்க, நம்மளை விட்டாச்சுன்னா அடுத்தவங்க வந்துருவாளேன்னு பயந்து பயந்து உட்காந்துருக்கிய. இந்த இதுக்காண்டி நானும் ஒரு மாசமா இந்த புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளைன்னு ஓப்பன் பண்ணி நான் என் மக்கள் பசியோட இருக்கப்படாதுன்னு என் சாமி சொல்லி நான் உங்களை பசியாத்தினேன் இது வரைக்கும். அதே மாதிரி எத்தனை நேரம் சாப்பாடா என்னை தேடி வராலும் யாரும் பட்டினியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் பண்ணுறேன். கொஞ்ச நேரத்தில் டீ வந்துடும், காலையில் டீ வந்துடும், சாப்பாடு வந்துடும். இது வந்து என் சாமி சொல்கிற சேவை. அதனால யாராக இருந்தாலும் தயவுசெய்து சொல்கிறேன், யாராக இருந்தாலும் பட்டினியோட போயிடாதீங்க. உங்களுக்கு பத்தலையா என்னோட சொல்லுங்க, அந்த சாப்பாடு சரியில்லையா ஐயோ எடியா இங்கே அடியா, அப்பதான் மூஞ்சி எறியும். என்னமா போட்டோகிராஃப் மாதிரி சீன் போடுற?
ஃபோட்டோகிராஃபர் தான்.
போட்டோகிராஃப் தானே, ரொம்ப சந்தோஷம். அதே உன்னை கூப்பிட்டுருக்கேன் சாமி. அப்பா, என் மக்களுக்கு எந்த குறையா இருந்தாலும் சரி, சாப்பாடு சரியில்லை, இது நல்லா இல்லைன்னா என்கிட்ட சொல்லிடணும். அந்த ஆள்கிட்ட சாப்பாடு வாங்க மாட்டேன். இந்த இது பிரச்சனை இருக்கு அப்படின்னா சொல்லிடுங்க, நான் அதை அப்படி தீர்த்துடுறேன். என் வேலைக்காரன் சரியில்லைன்னா சொல்லுங்க, அதை நான் சரி பண்ணிடுறேன். எதுவுமே இல்லாமல் எதுவுமே சொல்லாமல் இருந்தால் எனக்கு தெரியாது. ஆனால் பொய் சொல்ல மாட்டிய, உண்மையத்தையும் பேசிய. பொய் சொல்றவனுக்கு அது வாழ்க்கையே பொய்யாயிரும். பொய்யா இருந்து உண்மையை சொன்னால் தப்பு இல்லை. என்னம்மா நான் சொல்றது? உள்ள இருக்காளுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி சேவமூர்த்தி ஐயனார் அருள்பட்டாள் பதினெட்டு சித்தரில் ஒரு ஆள் என் கூட. தயவுசெய்து சொல்றேன், என்னுடைய நோக்கம் வேற, மற்றவனோட நோக்கம் வேற. என் மக்கள் வலி வேதனையில் இருக்கப்படாது. கையால் வலி, உடம்பு வலி, கால் வலி, அந்த வலி, நீர் வலி, இடுப்பு வலி அப்படின்னு கொண்டே வெளியில கொண்டே கொட்டப்படாது. இந்த மருந்து என்னுடைய பார்வை, என்னோட வைப்ரேஷன், இந்த இடத்தோட சக்தி, இது படப்பட உங்க குடும்பத்தில் வெளியில போய் செலவே அடிக்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நம்பர் படி தான் வரணும், டோக்கன் படி தான் வரணும். உங்களை மாதிரி ஒரு நூறு பேர் வந்தால் பரவாயில்ல, உங்களை மாதிரி என்னையை நம்பி ஆயிரம் பேர் வர்றாங்க. நான் எத்தனை பேருக்கு பார்ப்பேன்? நியாயத்தை சொல்லுங்க, அதுதான் கணக்கு. இப்போ பேசிக்கிட்டு இருக்கல அந்த அம்மா என்னைய பாருங்கங்குது, நான் என்ன பண்ணுவேன்? அப்படியே அங்கே உள்ள திருப்பு.
அப்படியே உள்ளே உள்ளே உள்ளே.
ஐயா சாப்பாடு எல்லாருக்கும் கரெக்டாக கொடு, உள்ள இருப்பா. இங்கே போய் சாமியை காமிக்கிறேன். அம்மா தொந்தரவு பண்ணா வைத்தியம் பார்க்க மாட்டேன், சொல்றதை கேளுங்க. நானும் மனுஷன் தான், வந்தவளும் மனுஷன் தான். எதுக்கு இதெல்லாம் காமிக்கிறான்? இது வந்து விளம்பரத்துக்கு இல்ல. என்னைய மாதிரி நீதி கையிலப்பா, என்னைய மாதிரி நீதி நேர்மையா மக்கள் தர்ம வைத்தியம் தர்ம சாப்பாடு போடுங்கய்யா, வர்றவருக்கு கொடுங்கய்யா, இந்த மாதிரி ஏழைகளுக்கு கொடுங்கய்யா. அந்த நோக்கம் தான் என்னோட நோக்கம். நான் வந்து பெரிய ஆள் இல்லை, சின்ன ஆள் இல்லை, என் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நான் நல்லவனா கெட்டவனான்னு. இங்கே வந்து உள்ளே வந்து பார்த்துட்டு போகிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த தப்பு தப்பாக பேசுகிறவன், தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறவனா அவனோட நோக்கம் வேற. என்னோட நோக்கம் என்ன? நான் மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் என் மக்கள் பசியாறி போகணும். என் இடத்துக்கு எப்படி பசியாறி போகிறாலோ அது மாதிரி உங்களோட தோதுக்கு வரையில பசியாத்துங்கய்யா. உங்கள்கிட்ட தான் இருக்குல்ல, என் மக்களுக்கு செய்யுங்கய்யா. சரி, சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம் புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை. ஞாயிற்றுக்கிழமை வந்துடாதீங்க. எப்போ வந்தாலும் காலையில் இப்போ வந்து ஆன்லைனில் வந்து ஒரு நாற்பது டோக்கன் புக் பண்ணுறாங்க. பத்து டு பதினொன்று நேரம் வர்றவங்க ஒரு இருபது முப்பது பேர் வர்றாங்க. பழைய கட்டாளு ஒரு பத்து இருபது பேர் வர்றாங்க. எல்லாத்துக்குமே பார்த்துற அளவுக்கு ஒரு நூறு பேருக்கு மேலே என்னால் பார்க்க முடியாது. அப்படி பார்க்க முடியலன்னா மறுநாள் டோக்கன் கொடுப்பா, அப்போதைக்கு வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நாள்பட்ட பிரச்சனைனா மருந்தை வாங்கி போய் தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரத்த ஓட்டம் எல்லாமே சீராகட்டும், திருப்பி வந்து வாங்க. தேவைன்னா கட்டுவோம், இல்லைன்னா அதே மருந்தை வாங்கிட்டு போங்க.